சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கைன்றது மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா பொதுவாக மேம் இப்போ வந்துட்டு இந்த ரகடாக இருக்கிறது, திமிரா இருக்கிறது, கெத்தாக இருப்பாங்கள்ல, எங்கனாலும் நான் பேசுகிறதா நீ கேட்கணும் அப்படின்னு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி பெண்கள் இருக்கக்கூடிய அமைப்பு அவங்களோட பை பையனோட ஜாதகத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா, ஆணுக்கு வந்து சுக்கிரனும் பெண்ணுக்கு செவ்வாயும் பார்க்குறோம். ஸோ இது வந்து வக்ரமாக இருக்கிறது, பரிவர்த்தனையாக இருக்கிறது, அதே மாதிரி வந்துட்டு குறைந்த பாகை அதிக பாகையில் கனெக்டிவிட்டியில் போகிறது, இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிச்சயமாக குருச்சந்திரன் கனெக்டிவிட்டி இருக்கவங்க தான் வந்துட்டு லவ்ல மாட்டுவாங்க, ரொம்ப அன்புக்காக ஏங்குவாங்க, இவங்க ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பாங்க, எல்லாத்தையும் சீக்கிரம் நம்பி ஏமாந்தும் போவாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ திருமண வாழ்க்கை அப்படின்னா நிறைய பேருக்கு கனவு மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு கிடைச்சிருச்சு, ஆனா ஒரு மாதிரி லைஃப் போயிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த திருமண வாழ்க்கையில எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா எந்தெந்த பிரச்சனைகளை சொல்லலாம்?
பொதுவாக மேம் இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து வரக்கூடிய விஷயங்கள், மேம் நான் எனக்கு நான் நைன்டீன் எயிட்டி நைனில் பிறந்திருக்கேன், நைன்ட்டியில் பிறந்திருக்கேன், நைன்டி சிக்ஸில் பிறந்திருக்கேன், இன்ன வரைக்கும் எனக்கு திருமணம்ன்றது ஒரு பெரிய கனவாக இருக்குது, பார்த்துட்டே இருக்கும், எதுவுமே அமைய மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக வீட்டில் பார்க்குறாங்க, அமையலைன்னு சொல்லுவாங்க. ஸோ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கைன்றது மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஒன்று லைஃப்குள்ளே போயிடுறாங்க, போயிட்டு அது எனக்கு கம்ஃபர்ட்டாக இல்லை, எதுக்குன்னா அந்த லைஃப்குள்ளே வந்தோன்னு சில பேர் புலம்பக்கூடிய நிலைகள்லாம் இருக்குது. அது அவங்களுடைய ஜாதக அமைப்பே சொல்லிடும், இவங்களுக்கு இப்படிப்பட்ட லைஃப் தான் அமையும் அப்படின்னு. ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தாமதமாக திருமணத்துக்குள்ளே போனால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்துட்டு எப்படின்னா சீக்கிரம் போயிடுவாங்க, அகைன் வந்துட்டு அதில் வந்து வெளில வர மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிடும்.
வந்துருவாங்க.
ஸோ இந்த டிவோர்ஸ்க்கு போகிறதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அது எல்லாமே அவங்க ஜாதகத்தில் இருக்கும், இந்த வயசில் இந்த நேரத்தில் இது நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி சில பேருக்கு அந்த திருமணம்ன்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. கனவாகவே கண்டுட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா லவ் ப்ரொப்போஸ் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரீமாக போகக்கூடிய ஆளுங்களும் இருப்பாங்க. எனக்கு இன்னும் அந்த பிள்ளைய பார்த்தாலே பயமாக இருக்குங்க, எதுவும் பேசினா அடிச்சு அடிச்சு போய போகுது அப்படின்ற அளவுக்கு.
ஆ பார்க்கறதுக்கே ஒரு ஒரு தோரணையில வந்து ஜெகஜோதியா இருப்பாங்க. நல்லா பல்கா பார்த்தா ஐயோ வாய்ஸ் வேற நல்லா கரடு முரடா இருக்கு, நம்ம கட் அண்ட் ரைட்டா இருக்கணும் போல அப்படின்னு பயம் வருமே. அந்த மாதிரி பெண்கள் வந்து எந்த கிரகச்சேர்க்கை இருந்தா அமையும்?
ஆமாம், பொதுவாக மேம் இப்போ வந்துட்டு இந்த ரகடாக இருக்கிறது, திமிரா இருக்கிறது, கெத்தாக இருப்பாங்கள்ல, எங்கனாலும் நான் பேசுகிறதா நீ கேட்கணும் அப்படின்னு. நிறைய படங்கள்லாம் கூட உதாரணமாக எடுத்துக்கலாம்.
ம்
இந்த ரவுடித்தனமாக பேசக்கூடிய ஆட்கள் ஒன்று ஒன்றும் அப்படியே வந்துட்டு நான் சொல்கிறதான் நீ கேட்கணும் அப்படின்னு அவர் பிடிச்சி வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட அந்த மாதிரி பெண்கள் இருக்கக்கூடிய அமைப்பு அவங்களோட பை பையனோட ஜாதகத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா இந்த சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கும். சூரியன் சுக்கிரன் இருந்துச்சுன்னா மனைவி வந்து எல்லாத்தையும் அடக்கி ஆளணும்னு நினைப்பான், நான் சொல்கிறத நீ கேளு, நீ நீ பேசாத அப்படின்னு, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு வந்து அந்த சூரியன் ரொம்ப பலமாக இருக்கும், டாமினண்ட்டாக இருப்பாங்க.
ம் டாமினண்டா இருப்பாங்க. சரி, அப்ப அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எப்படி இருக்கும்?
கிட்டத்தட்ட அந்த குழந்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா அது அவங்களோட லைஃப்பில் வந்துட்டு இவங்க கனெக்டடில் இவங்க பேச்சு அவங்க கேட்க மாட்டாங்க, அதனாலே அம்மா பையனுக்கு வந்துட்டு பிரச்சனைகள் வரும்.
ஓ,
அந்த பையன்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அம்மா பிடிக்காத மாதிரி அம்மாவுக்கு சொல்கிற பேச்செல்லாம் கேட்டு கல்யாணம் பண்ண மாட்டார், இவரே கல்யாணம் பண்ணிப்பார்.
அந்த மாதிரி
இவருக்கு பிடிச்ச பொண்ணு தான், நான் முடிவு பண்ணிட்டேம்மா, நீ கேட்க தான் ஆகணும். பிள்ளைன்னு வரும்போது எனக்கு என்னுடைய கௌரவம் தான் முக்கியம், எனக்கு என் பிள்ளை கூட முக்கியம் இல்லைன்ற அளவுக்கு இந்த அம்மா இருப்பாங்க,
இருப்பாங்க. அவ்வளோ அடமெண்ட்டாக இருப்பாங்க.
அடமாட்டாக இருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா என்ன கௌரவம் முக்கியம், அந்த அடக்கி ஆளும் தன்மை இருக்கிறவங்கனால ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுன்றது கஷ்டமான விஷயம்.
சாஃப்டாக இருக்காங்க அந்த பொண்ணு, பேசவே மாட்றாங்க, பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. ஆனால் அவங்க ஆமாம் சரிங்க வாங்குங்க போங்குங்கன்னு சொல்லவே மாட்றாங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்காங்க அப்படின்னா எந்த மாதிரியான கிரகச்சேர்க்கை இருந்தால் இப்படி பொண்ணு அமையும்?
அதாவது ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம ஜெனிலியா மாதிரின்னு வச்சுக்கலாம் கிட்டத்தட்ட.
யார் மாதிரி?
ஜெனிலியா ஒரு இந்த படத்தில் வருவாங்க இல்லையா, சந்தோஷ் சுப்ரமணியத்தில் வந்து பார்த்துருப்போம். ஜெனிலியா வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்க மாதிரி இருப்பாங்க. எல்லாருக்கும் அந்த மாதிரி பொண்ணு கிடைக்கணும் ஆசைப்படக்கூடிய நிலைகள்லாம் உண்டு. கிட்டத்தட்ட என்னென்னா அந்த இன்னசென்ட்டாக இருக்கிறதுக்குள்ளேயுமே வந்துட்டு ஒரு மாதிரி இறுக்கமான நிலையும் இருக்கும்.
ம்
ஏன்னா ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்துட்டு அப்புறமா ஒரு ஒரு கட்டத்தில் போய் ரொம்ப லோன்லியாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்களே, என்னடா எல்லாரும் நம்மளை ஒரு மாதிரி இறுக்கமான மனநிலைன்னு சொல்லுவாங்கல்ல. இது வந்து சந்திரன், அதே மாதிரி குருச்சந்திரன் சொல்லுவாங்க. குருவும் சந்திரனும் சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப தனிமையிலையும் இருப்பாங்க, ரொம்ப இன்னசென்ட்டாகவும் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு மாதிரி லோன்லி ஃபீல், மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
ஸோ இந்த பிள்ளைங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விஷயத்தை இதை கேட்டால் நமக்கு சரியாக இருக்குமா, தப்பாக இருக்குமா, எப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய நிலைகள்லாம் இருக்கும்.
ம்
நிறைய பார்த்தீங்கன்னா இந்த லவ்ல போய் மாட்டுற நிறைய ப பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இந்த குருச்சந்திரன் கனெக்டிவிட்டி இருக்கும்.
குரு சந்திரன் கனெக்டிவிட்டி. ம்
நிச்சயமாக குருச்சந்திரன் கனெக்டிவிட்டி இருக்கவங்க தான் வந்துட்டு லவ்ல மாட்டுவாங்க, ரொம்ப அன்புக்காக ஏங்குவாங்க, இவங்க ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பாங்க, எல்லாத்தையும் சீக்கிரம் நம்பி ஏமாந்தும் போவாங்க. இதெல்லாமே இது குருச்சந்திரன் தான்.
ம் ஓகே. மறு திருமணம் ஒரு ஜாதக அமைப்பு இருக்கு அப்படின்னா எந்த கிரக சேர்க்கை இருந்துச்சுன்னா மறு திருமணம் இருக்கும்?
பொதுவாக மேம் ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குரு செவ்வாய் சேர்க்கைன்னு சொல்லுவோம். குரு செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னாலே வந்து பஞ்சாயத்து இருக்குது அப்படின்றத முடிவு பண்ணிக்கணும். குரு செவ்வாய் இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணு ரவு என்னன்னா எனக்கு வேணுங்கிறத நான் ஒரு அதிகாரமாக பேசும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது வேணும் இல்லையா, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது அங்கே இருக்காது.
ஆமா.
இந்த அதிகார தோரணையில் பேசுறதுனாலே இந்த குரு செவ்வாய் இருந்ததுன்னா கண்டிப்பாக வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துன்னு போகக்கூடிய வச்சிரும். சில பேருக்கு வந்து நல்லபடியாக இருப்பாங்க, அது குழந்தையில போய் அங்கே லாக் பண்ணும். குழந்தை பிறப்பு விஷயத்தில் கொஞ்சம் சில பேருக்கு தடையில கொடுக்கும் இந்த கிரக சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா.
ம்
அதுலேயும் கூட சூரியன் கனெக்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஹஸ்பண்ட் வந்து நான் சொல்கிறதான் அவன் கேட்கணும், அவர் என்ன நினைப்பாருன்னா நான் சொல்கிறதான் என் ஒய்ஃப் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி, அந்த ஈகோன்னு வாங்கல்ல, அந்த ஈகோ பிரச்சனைக்கு இது ஒரு காரணமாக இருக்கும் குரு செவ்வாய்.
ம் அதாவது ரெண்டு பேருமே வந்து ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸாக இருந்தால் ஒன்று சேராது, ஒன்று ப்ளஸ்ஸு ஒன்று மைனஸாக இருக்கணுன்ற மாதிரி நீங்கள் சொல்ல வரீங்கன்னு நினைக்கிறேன், இல்லையா?
இல்லை மேம், எப்படின்னா இந்த குரு செவ்வாய் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
இதே மாதிரி அந்த பையனோட ஜாதகத்துலையுமே அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் தான் அங்கே போய் சேரும். இப்போ அந்த பையன் வந்துட்டு பொண்ணு ஒரு கொஞ்சம் ஒரு அதிகார தோரணையில் இருக்கா அப்படின்னா அது அடங்கக்கூடிய பையனாக இருக்கணும்ல.
முன்னாடி கூட பேச மாட்டான் அந்த பையன், பின்னாடி நின்று ஐயோ என் பொண்டாட்டி ரொம்ப படுத்துறா அப்படின்ற அளவுக்கு பின்னாடி நின்று புலம்புவான், நேரம் கூட பேச பயப்படுவோம், பார்த்துப்போம் இல்லையா?
ம்.
ஸோ அவங்களோட ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குரு செவ்வாய் கனெக்டிவிட்டி.
மறு திருமணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது திருமணம் கடந்த உறவு எந்த கிரக சேர்க்கைகள் இருந்தா இந்த மாதிரியான உறவுகள் இருக்கும்
பொதுவாக வந்து மேம் இப்போ நம்ம திருமண உறவுன்னு போகும்போது இதில் ஆண் பெண் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஆண் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஆணுக்கு வந்து எந்த கிரகத்தை பார்ப்போம்னா சுக்கிரனை பார்ப்போம். ஸோ அந்த சுக்கிரன் என்ன கனெக்டிவிட்டியில் இருக்குது, நம்மளுடைய வட்டத்துக்கு மீறி ஒரு ரிலேஷன்ஷிப்லாம் போகக்கூடிய நிலைகள்லாம் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த சுக்கிரன் எங்கேயாவது வந்துட்டு கெட்டு போயிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்ணோட ஜாதகம் எடுத்துட்டோம் அப்படின்னா செவ்வாய். ஸோ அந்த செவ்வாய் எங்கேயாவது கெட்டு போயிருக்குது. இப்போ திருமணத்துக்குன்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு கிரகங்கள் தான் பார்ப்போம். ஆணுக்கு வந்து சுக்கிரனும் பெண்ணுக்கு செவ்வாயும் பார்க்குறோம். ஸோ இது வந்து வக்ரமாக இருக்கிறது, பரிவர்த்தனையாக இருக்கிறது, அதே மாதிரி வந்துட்டு குறைந்த பாகை அதிக பாகையில் கனெக்டிவிட்டியில் போகிறது, இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் வக்ரம் நிலையெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை கொடுக்கும் இருக்கும்.
இருக்கும். ம். ஓகே.
அது கூட இருக்கக்கூடிய கிரகத்துக்கும் ரெண்டு கா ரெண்டு திருமணத்தை கொடுத்துரும்.
ம்.
ஒரு சப்போஸ் திருமணம் இல்லை அப்படின்னா கூட ஒரு அஃபையர் மாதிரியோ ஏதோ ஒரு உறவுகளை கொடுத்துருது.
ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்.
ஆமாம்,
ஓகே. இப்போ நான் திருமணம் பண்ணிட்டேன். நான் வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருக்கணும், லவ் மேரேஜ் பண்ணியிருக்கணும், ஏதோ ஒன்று பண்ணிட்டேன். நான் லவ் பண்ணும்போது நான் பார்த்த பொண்ணு வேற மாதிரி இருந்தா, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த பொண்ணு வேற மாதிரி இருக்கா. எனக்கு அப்போது செட் ஆச்சு, இப்போ செட் ஆக மாட்டேங்குது. நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல, உள்ளே வந்து மாட்டிக்கிட்டேன். எந்த கிரக சேர்க்கை இருந்தால் இப்படி அப்படியே உல்ட்டா வரும்
பொதுவாக வந்து மேம் இதுக்கு என்ன கிரக சேர்க்கைன்றதை விட என்ன கட்டத்தில் இருக்குன்னு பார்ப்போம். அதாவது ஒரு இயல்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த லவ் பண்ணும்போது பெருசாக ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து யாரும் பார்க்கறது கிடையாது. இல்லை அந்த பையன் எங்கேருந்தாலும் டைம் கூடியா இருவான், இந்த பொண்ணுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் செய்வான், கரெக்டு தானே, இது எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிடுவாங்க. திடீர்னு ஒரு குடும்பம்னு வரும்போது அந்த பொறுப்பு, இந்த பணம் செலவழிக்குமான்னு யோசிக்கிறது, இந்த தன்மையிலையும் இந்த பையனை பிடிக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு பக்கம்.
இருக்கு.
பொதுவாக வந்துட்டு ஒரு கல்யாணம் பேசுகிறோம் அப்படின்னா என்னென்ன கிரகம் நல்லா இருக்கணும், எந்த கட்டம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டாம் இடம், அதே ரெண்டாம் இடம் தான் குடும்பம், வாக்கு, தனம். ஏழாம் இடம் தான் கலத்திரம். ஸோ இந்த இடங்கள் நல்லா இருக்கா? பதினொன்றாம் இடம்ன்றது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ இந்த மூன்று கிர மூன்று இடமும் நல்லா இருக்கா? அந்த அதிபதிகள் எங்கேயும் கெட்டு போகாமல் இருக்கா? ராகுக்கு இதோட தொடர்பு இல்லாமல் இருக்கா? இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க லைஃப் நல்லாயிருக்கும்.
ம்.
இன்னொன்று வந்துட்டு தெரியாத ஒரு பெரிய பிரச்சனையை விட தெரிஞ்சதே பரவாயில்லன்றது மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு என்னென்னா, சப்போஸ் நம்ம விரும்பிட்டோம், விரும்பின ஒரு வாழ்க்கை அது பெரிய எனக்கு பிரச்சனையை தான் கொடுக்குற மாதிரி இருக்குது, ஆனாலும் நான் விரும்பிட்டேன் இல்லையா, அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய பிள்ளைகளும் இருக்காங்க. லவ் பண்ணன்றதுக்காக நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணணும், தேவை கிடையாது, நீயும் நானும் ஈக்குவல் தான் அப்படின்னு தூக்கி போடக்கூடிய நிலை இருக்குல்ல. இதுவுமே அந்த ஜாதகத்தில் அந்த கிரக சேர்க்கை நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு ஏழு பதினொன்று சொல்லி இதில் என்ன பிரச்சனை இருக்குன்றதை காட்டி கொடுத்துரும்.
காட்டி கொடுத்துரும். இப்போ இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைங்க எல்லாருமே, இப்போ இருக்கக்கூடிய பொண்ணுங்க பசங்க எல்லாருமே வந்து இந்த ஒரு நாலு வார்த்தை ஐந்து வார்த்தையை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. Friends with benefit, லிவிங் டுகெதர், டெக்ஸ்டேஷன்ஷிப், அதுக்கப்புறம் சிச்சுவேஷன்ஷிப், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் அவங்கவுங்களா புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. ஆனால் அது எல்லாமே கனெக்ட் ஆகிறது காதல் அப்படின்ற ஒரு இடத்துல தான் கனெக்ட் ஆகுது.
கண்டிப்பாக.
என்ன அர்த்தம்? ஏன் இந்த மாதிரியான ஒரு உறவுகள்லாம் வந்துச்சு? ஏன் இந்த உறவுகளுக்கெல்லாம் இப்படி பேர் வச்சுருக்காங்க? இதுக்கும் அவங்க வாழ்க்கைக்கும் அவங்களுடைய ஜாதகத்துக்கும் அவங்களுடைய கிரகங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ஒன்றும் இல்லை மேம், இப்போது நமக்கு ஃப்ரெண்டுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, லைஃப் பார்ட்னர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா? அந்த லைஃப் பார்ட்னரை ஃப்ரெண்டாக யோசிக்கிறதுக்கு சில பேருக்கு பிடிக்கிறது கிடையாது. அந்த பெஸ்டின்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பெஸ்டிகிட்ட போய் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிப்பாங்க.
ஆம் ம்
ரொம்ப கனெக்டிவிட்டியில் போய் அவங்க ரொம்ப ஜாலியாக எல்லாத்தையும் அவங்க அங்கே ஷேர் பண்ணுவாங்க. அதே வந்து நம்ம ஹஸ்பண்ட்க்கு தானே அங்கே ஒரு ஷேரிங்கும் பெருசாக வந்துட்டு வராது. என்னென்னா இவங்களுக்குள்ள ஒரு டிஃப்ரென்ஷியேஷன், இவங்க இப்படி தான் அப்படின்றத மைண்ட் செட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனாலேயே சில பேருக்கு வந்து அந்த குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வருது. இவங்க ஒரு ஜோயலாக பழகுறது அவங்களுக்கு தப்பாக தெரிகிறது. யதார்த்தமான நிலைகள் இது எல்லாமே ஜாதகத்தில் இருக்கும். நம்ம இந்த மாதிரி குருச்சந்திரன்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த கனெக்டிவிட்டி இருக்கப்பெல்லாம் வந்து ரொம்ப ஜோயலாக பழகும் எல்லார்ட்டையும். அதுக்கு அதுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னே தெரியாது, ரொம்ப யதார்த்தமாக பழகும். அதே அந்த பிள்ளைக்கு வந்துட்டு ஒரு குருச்செவ்வா இருக்கக்கூடிய இல்லைன்னா சூரியன் செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் என்ன பண்ணுவான், ரொம்ப வந்துட்டு ஐயோ நம்ம அது அந்த பையன் பையனோட ஜாதகத்துலேயுமே சுக்கிரனும் கூட இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ என்ன ஆகும், அந்த பொண்ணு என்னடா மற்றவங்களோட பழகுதோ, நம்மளை விட்டு போயிடுமோ, சந்தேகப்பட ஆரம்பிப்போம். அந்த புதன் சுக்கிரன் செவ்வாய் சூரியன் இந்த கனெக்டர்லாம் இருந்துச்சுன்னா வேறு யாரு கூடயும் நம்ம ஒய்ஃப் போயிடுவாளோ வச்சிருவாளோன்ற அந்த பயம் வரும், சந்தேகம் வரும்.
சந்தேகம் இன்னும் வர ஆரம்பிச்சிடும். ம்
ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இவங்க ஜோயலாக பழகுறதை ஏற்றுக்கூடிய பையனாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது ஒரு சந்தேகம், பிரச்சனை, குடும்ப பிரிவினை வரைக்கும் கொண்டு போகும்.
ம் இப்போ நான் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறேன்னா அது எனக்கு தெரியாது, நான் எப்படி அதை கண்டுபிடிப்பேன்?
இப்போலாம் பொருத்தம் பார்க்குறாங்களா மேம்? இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பேரண்ட்ஸ் நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா திருமணத்தின் போது அவங்கவுங்க போய் எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி நல்ல வரன் வந்திருக்கு, இதுக்கு நல்லா இருக்கா பொருத்தம், பொருத்தம் பாருங்கள், பத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குது அப்படின்றதோட பார்ப்பாங்க. இன்றைக்கி இருக்கிற பசங்க பேரண்ட்ஸும் சரி பசங்களும் சரி, எனக்கு வரக்கூடிய கிளைண்ட்டில் பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு நீங்கள் சொன்ன கிரகச்சேர்க்கை இருக்குது, இதை நான் பண்ணலாமா வேணாமா, என் பொண்ணு இப்படி பண்ணிட்டு இருக்கா, அதுக்கு என்ன பண்ணலாம், என் பொண்ணுக்கு இந்த மாதிரி கிரகச்சேர்க்கை இருக்குது, இது நீங்கள் சொல்கிறது இதில் ஒத்து போகுது, அப்போ இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா, இதுக்கு லைஃப் என்ன ஆகுன்ற அளவுக்கு பேரண்ட்ஸுமே வந்துட்டு ஒரு அவேர்னஸ்க்கு வந்திருக்காங்க. இதில் இது மட்டும் இல்லாமல் என் என்னோட நீங்கள் சொல்லக்கூடிய கிரகச்சேர்க்கை என்னோட ஜாதகத்தில் இருக்குது, என் லைஃப் நல்லா இருக்குமா, கரண்ட்லி இப்படி இருக்குது, ஃப்யூச்சர் நல்லா இருக்குமா, நான் அந்த பார்ட்னர் சூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு சிந்தனைக்குள்ளே இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் எல்லாருமே இருக்காங்க.
ம்
நம்ம பா நம்ம ஒரு முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தாத்தா பாட்டி தான் எடுத்துகிட்டு போய் பார்ப்பாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே வந்துட்டு ஒரு மீடியமான ஒரு ஏஜில் லவ் பண்ண போகிறாங்கனாலே வந்து சஜஷன்ஸ் கேட்குறாங்க, இது ஒத்து வருமா வராதா அப்படின்ற அளவுக்கு
ம் அந்த அளவுக்கு தேடிட்டாங்க.
நிறைய பேர் நம்புகிறாங்க. ஆக்சுவலாக அவங்களோட லைஃப்பில் அது ஒரு சில விஷயங்கள் நடக்குது அப்படிங்கும்போது அஸ்ட்ராலஜியை வந்து நாங்கள் பெருசாக நம்பிக்கை இல்லை, பட் ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் வந்து எங்களுக்கு அது இருக்குது அப்படிங்கும்போது சில விஷயங்கள் நடக்குது, அப்போ நம்ப வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ள போகிறோம்.
ம் ம் ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பசங்களுக்கு வந்து முதல் காதல் தான் முதல் காதல் தான் சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்டால் கிடையாது.
நிச்சயமா
ரெண்டாவது தடவை போகுது, மூணாவது தடவை போகுது, அது செட் ஆகுதா ஆகலையா ஓகேவா இல்லையான்னு பார்த்து கடைசியா ஒருத்தரை வந்து நம்ம சூஸ் பண்ணி வைப்போம், அந்த அளவுக்கு போயிருது இல்லையா? இப்போ ஒரு சில பேர் காதல் பக்கமே போக மாட்டாங்க, ஒரு சில பேர் காதலிச்சு தான் நான் திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது ரெண்டுத்துக்கும் எந்த கிரக சேர்க்கை?
கண்டிப்பாக அந்த காதல் அப்படின்னாலே புதன். ஸோ அந்த புதன் நல்லா இருக்கா? புதன் தான் அன்புக்கான ஒரு கிரகம். ஸோ அந்த அன்பு அப்படிங்கிறது இவங்க வைக்கக்கூடிய அன்பு ரொம்ப ட்ரஸ்டடாக இருக்குது. நான் ஆழமான காதல், அன்பான காதல், ரொம்ப எங்களை பிரிக்கவே முடியாத அளவுக்கு லவ் பண்ணக்கூடியவங்களும் அவங்க தான். இந்த புதன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அந்த புதன் ஒன்று ராகுக்கு இதோட தொடர்புல இருந்து கெட்டு போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வக்ரமாக இருந்துச்சு, பரிவர்த்தனையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு காதல் கண்டிப்பாக அவங்ககிட்ட தோல்வி இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
ஒரு காதல் தோல்வி இருக்கும். அகைன் இன்னொரு கா காதலுக்குள்ளே கடந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அது வக்ரமாலாம் இருந்துச்சுன்னா பழைய காதலை தேடிலாம் போகக்கூடிய நிலைகள்லாம் கொடுக்கும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம்.
அப்பா.
சில பேருக்கு அந்த மாதிரி தன்மைகள்லாம் உண்டு. இல்லை நான் ஒரு டைமில் நாங்கள் பிரேக் பண்ணிட்டோம், பட் அகைன் வந்துட்டு இதுக்குள்ளே போகலாமா அப்படின்ற மாதிரி யோசனையாக இருக்குது. நான் திருப்பி தெரியாத ஆள் கூட பழையதுக்கு இந்த இவனையே புரிய வச்சுட்டு நான் திருமணம் பண்ணிட்டு போயிடலாமான்னு சில பேர் அப்படியெல்லாம் வருவாங்க.
ம்.
புதன் வக்ரம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கும்.
பல வருஷம் கேப் விட்டு மறுபடியும் ஒண்ணு சேர்ந்த ஜோடிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் உண்டு. எனக்கும் அந்த அனுபவம் உண்டு.
ம்.
என்னோடய கிளைண்ட்ஸே பார்த்தீங்க அப்படின்னா, மேம் அஞ்சு வருஷம் புரிஞ்சிருந்தோம், எப்படி எங்களுக்குள்ள வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. இல்லைப்பா எனக்கு கரெக்ட் கண்டிப்பாக நீ அதை தேடி போவ, உனக்கு தேடி வரும்னப்போ அந்த மாதிரிலாம் எனக்கு நடந்த சம்பவங்கள் என்னோடய கிளைண்ட் எனக்கு வந்து சொல்லும்போது பரவாயில்ல, நமக்கு அந்த ஒரு சந்தோஷமான ஒரு நிலை இருக்கும்ல, இந்த கிரகச்சேர்க்கை இந்த வேலையை கரெக்டாக செய்யுதுன்னு.
ம். ம். இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, லவ் is letting go. நீங்க விட்டுருங்க, அது உங்களுக்குன்னு இருந்தா அது உங்களுக்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி தான் திருமணம் சார்ந்த பல கேள்விகளுக்கு வந்து நீங்க தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.